ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 27வது அதிகாரம் 10வது வசனத்தின் கடைசி பகுதியை வாசிக்க கேட்போம்.
தூரத்திலுள்ள சகோதரனிலும் சமீபத்திலுள்ள அயலானே வாசி.
அன்றாட வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய நல்ல நெறிமுறைகளை நமக்கு போதிப்பதில் பரிசுத்த வேதாகமத்துக்கு ஒப்பான ஒரு புத்தகம் இந்த உலகத்தில் எங்குமே இல்லை. உயர்ந்தவனுக்கும் தாழ்ந்தவனுக்கும், அரசனுக்கும் குடிமகனுக்கும், படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் என்று எல்லா தரப்பு மக்களுக்கும் வேண்டிய நல்ல ஆலோசனைகள் நம்முடைய வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது துயரத்தில் ஆறுதலாகவும், துன்பத்தில் தேறுதலாகவும், குழப்பங்களில் வழிகாட்டுகிறதாகவும், திடனற்ற நேரங்களில் தைரியமூட்டுகிறதாகவும் காணப்படுகின்றது. பிற மனுஷர்களோடுள்ள தொடர்பிலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாருடன் நட்பு பாராட்ட வேண்டும், யாருக்கு விலகி இருக்க வேண்டும் என்றெல்லாம் கூட வேதாகமம் உட்கருத்தான ஆலோசனைகளை நமக்கு வழங்கி இருக்கின்றது. அவைகளில் ஒன்றைத்தான் நாம் வாசிக்க கேட்டோம். தூரத்தில் உள்ள சகோதரனிலும் சமீபத்திலுள்ள அயலானே வாசி என்று. இதன் உட்கருத்து என்னவென்றால், நமக்கு ஒரு இக்கட்டு நேரிடும் போது நம்முடைய உறவினர்களோ உடன் பிறந்தவர்களோ அல்ல, அருகில் யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் உதவி செய்ய முடியும் என்பதுதான். நமக்கு உடன் பிறந்தவர்கள், குடும்பத்தினர் என்று அநேகம் பேர் இருப்பார்கள். நமக்கு ஒரு உதவி தேவை என்றால் ஓடி வந்து செய்யக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் அவசர தேவைக்கு நமக்கு உதவி செய்கிறவர்கள் அயலகத்தார்தான். ஆகவே அவர்களை ஒருபோதும் பகைத்து விடக்கூடாது. அவர்களால் பெரிய உதவிகள் ஒன்றும் நமக்கு செய்ய முடியாமல் இருக்கலாம், ஏழ்மை உள்ளவர்களாயிருக்கலாம், அவர்களுக்கும் நமக்கும் ஏதாகிலும் மனஸ்தாபங்கள் கூட இருக்கலாம். ஆனால் அயலகத்தாரை ஒருபோதும் பகைத்து கொள்ளுவது நியாயமல்ல, சரியும் அல்ல. தூரத்திலுள்ள உறவுகளை பார்க்கிலும் அருகில் இருக்கிற அறிமுகமானவர்களே சிறந்தவர்கள். அவர்களிடத்தில் ஏதாகிலும் தவறுகள், குற்றங்கள் இருந்தால் கூட அவைகளை நாம் பொருட்படுத்தி விட வேண்டாம். ஆபத்தில் அவர்கள்தான் நமக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நாம் அப்படி நடந்து கொள்ளுகிறதல்ல. பிறரிடத்தில் எப்போதுமே நல்ல உறவை பேணி பாதுகாத்து கொள்ளுகிற நல்ல பண்புள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். ஆகவே உடன் வேலை செய்கிறவர்களாயிருந்தாலும், அருகில் குடியிருக்கிறவர்களாக இருந்தாலும், அனுதினமும் நாம் பார்க்கிற மனுஷர்களாயிருந்தாலும் யாவரிடத்திலும் அன்போடும் நட்போடும் பழகுவோம். அவர்களோடு நாம் பேணி காக்கின்ற நல்லுறவு அவர்களுக்கும் நமக்கும் பிரயோஜனமாக இருக்கும். கர்த்தரை நம்புவோம், அனைவரிடத்திலும் அன்பாக பழகுவோம், ஆசீர்வாதமாக இருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையில எங்கள் அருகில் இருப்பவர்களோடும் அனுதினம் நாங்கள் பார்க்கிறவர்களோடும் எப்படி அன்போடு பழகி கொள்ள வேண்டும் என்கிற நல்ல ஆலோசனையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் குடும்ப உறவுகளை பெரியவர்கள் என்றும் அயலகத்தார் அற்பமானவர்கள் என்றும் ஒருபோதும் நினைத்து விடாதபடிக்கு அனைவரிடத்திலும் அன்பாய் பழகக்கூடிய நற்பண்பை எங்களுக்கு தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.